நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். MY V three ads captcha type பண்ணுறதில் தொடர்ந்து இஷ்யூ போயிட்டுருக்குது. மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நேற்றும் இன்றைக்கி நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டு நாளுமே தொடர்ந்து இஷ்யூஸ் போயிட்டுருக்கு இல்லையா? அதில் ஒரு சில நபர்கள் மனதில் நிறைய கேள்விகள் இருக்குது. இது என்னப்பா MY V three ads-க்கு வந்த சோதனை, ஜூன் மாதம் நாலு வரைக்கும் பேமெண்ட் கொடுக்குறத ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க, ஓகே நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், தேர்தல் விதிமுறைகள் அமுலில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டீங்க. அதே மாதிரி நேற்று பார்த்தீங்கன்னா எங்களால் சீலிங் அமௌண்ட்டு பார்க்கவே முடியல. நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நாங்கள் முழிச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் எங்களுடைய சீலிங் அமௌண்ட்டும் பார்க்கல, welcome video கூட எங்களால் பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு கருத்து கணிப்பு. அடுத்தது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் தொடர்ந்து காலையிலேருந்து வீடியோ வரல, கேப்சா வரல, சேவ்மி ஏர்னிங்ஸ் வரல, இப்படி பல வகையான இஷ்யூஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னும் ஒரு தரப்பு மக்கள் வெளியில் நின்று நிறைய புகார்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க MY V three ads மேலே. நாங்கள் எப்படி இதில் பயணம் செய்கிறது அப்படின்ற மாதிரி நிறைய சந்தேகங்களுடன் நிறைய கேள்விகள்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. வளரும் நிறுவனத்துக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சந்திக்கிறது ஒன்றும் புதுசு கிடையாது. இதுக்கு முன்னாடி பழைய நிறுவனங்களை பார்த்தாலே இதே மாதிரி பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க. ஒரு வளரக்கூடிய நபராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த மாதிரியான பிரச்சனைலாம் வரும். அதெல்லாம் சமாளிச்சுட்டு தான் ஆகணும். ஸோ அதெல்லாம் சமாளிக்கும் நிறுவனம் தான் MY V three ads நிறுவனம். இன்றைக்கி MY V three ads application காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே ப்ராப்ளமாக இருந்தது. ஈவினிங்க்கு மேலே சரியாயிருச்சு. மேக்ஸிமம் பீப்புள் உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டெல்லாம் அந்த கேப்பில் நீங்கள் பார்த்து முடிச்சிருப்பீங்க. பார்க்காதவங்க இப்பயும் அப்ளிகேஷன் நல்லா ரன் ஆகுது. நீங்கள் பார்த்து உங்களுடைய சீலிங் அமௌண்ட் என்னவோ அதை நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நிறைய நபர்கள் நேற்று வீடியோ பார்க்கவே இல்லை, கேப்சாவை டைப் பண்ணவே இல்லை, அவங்களுடைய சீலிங் அமௌண்ட்டு வரவே இல்லை. அந்த அமௌண்ட்டெல்லாம் வருமா வராதா அப்படின்ற கொஷின் எல்லாத்துக்குள்ளாருமே இருக்கும். எம்டி அவர்கள் இன்றைக்கி காலையிலே வந்து நேற்று வீடியோ வராதை பற்றி ஒரு சொல்யூஷன் கொடுப்பார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தோம். அதுக்கு நமக்கு கிடைச்ச தகவல் என்னென்னா, இன்றைக்கும் அந்த அப்டேஷன் தொடர்ந்து நடைபெறுவதனால நேற்று இன்றை ரெண்டு நாளுக்கும் சேர்த்துக்கு உண்டான ஒரு சொல்யூஷன் நாளைக்கு கொடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. சப்போஸ் நாளைக்கும் வரல, சப்போஸ் இந்த பிரச்சனை நாளைக்கும் தொடருது அப்படின்னாலையும் அதுக்குண்டான சொல்யூஷனை கண்டிப்பாக எம்டி கொடுப்பார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. நிறுவனத்தில் எட்டு நாட்கள் இந்த மாதிரி தொடர்ந்து அப்டேஷன் நடைபெறும் பொழுதும் நிறுவனம் நாம் வீடியோ பார்க்காம எல்லா தொகையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம இந்த வீடியோ பார்க்கல, கேப்ஸ் அடிக்கல, நம்மளுக்கு நிறுவனம் அமௌண்ட் கொடுக்குமா கொடுக்காதா அப்படின்னு யாரும் தவறுதலாக நினைக்க வேண்டாம். நிறுவனத்துக்கு இந்த மாதிரி ஒரே கேப்சாவில் முழுமையான அமௌண்ட் கொடுக்குறதும் நம்ம வீடியோ பார்க்காம அமௌண்ட் கொடுக்குறதும் புதுசு கிடையாது.
இப்போ வந்து ஒரு அப்டேஷன் போயிட்டுருக்குது, கேஒய்சி அப்டேட்க்கு உண்டான அப்டேஷன். அதனால தான் இந்த டிலே ஆகுது. இதை நாம் எல்லாருமே பொறுத்து தான் ஆகணும். நிறைய நபர்கள் கேட்கலாம், என்னையா உங்கள் கம்பெனியில் மட்டும்தான் மாதத்துக்கு ஒரு அப்டேஷன், வாரத்துக்கு ஒரு அப்டேஷன் நடக்குது அப்படின்னு கேட்டால், கண்டிப்பாக இந்த அப்டேஷன் தேவை, அதனால தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மக்களை வச்சு எந்த ஒரு ஆன்லைன் நிறுவனமும் இந்த மாதிரி செயல்பட்டது கிடையாது. அவ்வளோ லட்சம் பீப்புள் இருக்காங்க, அவங்களுக்கு உண்டான அப்டேட் தேவை, அதனால் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. My V three ads பற்றி தெரியாத, அதில் இல்லாத குறை சொல்லக்கூடிய நபர்கள் சொல்லட்டும், அதில் இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் போதுமானது. நிறுவனத்தில் என்ன நடக்குது, ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய my V three ads பிரியர்கள்லாம் இந்த மாதிரி குறை சொல்லக்கூடிய நபர்களை சில தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் நீங்கள் பேசுகிறதா சில செய்திகள்லாம் குரூப்லலாம் வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துருங்க, அது நமக்கு நல்லது. சரிங்களா? நாம் இந்த மாதிரியான அப்டேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிற டைமில் சில நபர்களை நம்மளை வெறுப்பேற்றுற மாதிரியான சில கொஷின்ஸ்லாம் கேட்பாங்க, சொல்லுவாங்க. அதெல்லாம் நீங்கள் கண்டுக்காதீங்க. சரிங்களா? My V three ads-ல் இப்போது இருக்கக்கூடிய சூழல் வந்து சீக்கிரமாகவே சரி செய்யப்படும். எம்டி அதற்குண்டான அறிவிப்பை கொடுப்பார். அதனால் குரூப்பில் நீங்கள் வீண் விவாதம் பண்ணிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தரை நீ இப்படி நான் இப்படி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதுதான் நம்ம நிறுவனத்துக்கு நாம் செய்யக்கூடிய சப்போர்ட் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். வீடியோ வரவங்க எல்லாருமே கண்டிப்பாக பார்த்து உங்களுடைய சீலிங் அமௌண்ட்டை ஏர்ன் பண்ணுங்கள். நேற்று மூணாந்தேதி வீடியோ பார்க்காததுக்கு உண்டான அமௌண்ட்டு வருவது பற்றி எம்டி சார் கண்டிப்பாக சொல்யூஷன் சொல்லுவார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்காங்க. ஏதாச்சும் எனக்கு தகவல் கிடச்சுன்னா கண்டிப்பாக உங்களுடன் நான் ஷேர் பண்ணுறேன். இன்னும் முப்பது நாள் இருக்குது எண்ணி ஜூன் மாதத்தை நம்ம எதிர்கொள்வதற்கு. அந்த ஜூன் மாதம் நாலாம் தேதிக்குள்ளார நமக்கு உண்டான இந்த கேஒய்சி அப்டேட் எல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக ஜூனுக்கு அப்புறம் நம்மளுக்கு பேமெண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் இவ்வளோ நாள் நம்ம பொறுத்துட்டோம், இன்னும் ஒரு கொஞ்ச நாள் இருக்குது, அது சீக்கிரமாகவே கடந்துருவோம். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் நல்ல சூழல் வரும் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு my V three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.